Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிசயமானது டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி நடக்க போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய நாலாம் நாள் கிழமை, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு என்ன அதிசயம் நடக்க போகுதுன்னா, வெள்ளிக்கிழமை மார்கழி மாதத்தில் சூத அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் ரொம்ப சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசையிலிருந்து தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் கடக ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். அமாவாசைங்கிறது சில டைம் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், சில டைம் ஆபத்தையும் கொடுக்கும். அது கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். ஸோ அதனால் கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக உங்கள் ராசிக்காரங்க சில பரிகாரங்கள் செய்தீங்கன்னா முற்றிலும் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் மாறும். அதனால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய முழு தாள்களையும் நீங்கள் தெரிஞ்சு பயன்பெற முடியும். சரி, கடக ராசிக்காரங்க உங்களுக்கான அமாவாசை பலனை வாங்க பார்க்கலாம். முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ஸ்தானத்தில் சூரிய சுக்கிரன் குரு சனி கேது, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி சிறப்பான முறையில் அமாவாசையில் கிரகங்கள் வந்து வல வருகிறது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்களோ அதை இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மனசாட்சிக்காரகன் சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாத அமாவாசைக்கு பிறகு அனைத்து காரியங்களையும் சராசரிக்கு கூடுதலான வெற்றிகளை காண்பீர்கள். அந்த மாதிரி சூழ்நிலை தான் உங்களுக்கு அமைய போகுது.
சேமிப்புகளை பண்ணும்போது ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே வரும். அதனால் முதலீடு செய்கிறதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். திட்டமிட்டு சரியாக செயலாற்றுனீங்கன்னா எல்லா காரியமும் உங்களுக்கு உடனுக்குடனே முடிவடையும். அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள இந்த அமாவாசையில் வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி அந்த மாதிரிலாம் போயிட்டு வாங்க. பலருக்கும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அதனால் உண்டாகும். உடல் உபதைகள் பெருசாக ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை மெயினாக வந்து அதிகரிக்கும். திறமைகள்லாம் வந்து பளிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்போடு வளர்க்கறது ரொம்ப முக்கியம். அதே நேரம் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலாவும் சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். பதற்றப்படாமல் உங்கள் செயல்களை செய்து முடிங்க. அது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த குறையுமே இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படாது. ஆனாலும் எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே செய்யணும். தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கணும். அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழில் செய்கிறவங்க முன்னேறுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் அவசரப்பட்டு யாரையும் நம்பி முதலீடு செய்ய வேண்டாம். அப்புறம் இதை தொடர்ந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைத்தாலும் அதில் மேல் அதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. இதனால் எல்லாத்தையும் சமாளித்து விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலம் தங்கி பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அலுவலகத்திலிருந்து கடன் கெடுத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் அமையும். ஸோ அதனால் அந்த யோகத்தை பயன்படுத்தி முன்னேறுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அனைவரையுமே அரவணைத்து செல்வது ரொம்ப முக்கியம். கட்சி மேலிடத்துல கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்கள் நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பாங்க. அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை உண்டாகும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பாராட்டு பணமும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்போடு பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறுங்க. அதுக்கப்புறம் பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பீங்க. கணவரிடம் பாசத்தோடு பழகுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்த யோகா, பிராணமயம் போன்றவற்றை செய்தால் கவலைகள் தேவையற்றவை என்பது தின்னால் புரியும். அதாவது நீங்கள் மனசுக்குள்ளே நிறைய கவலை இருக்கிறதெல்லாம் வந்து யோசிக்காமல் மனதை கட்டுப்படுத்த யோகா, பிராணமயம் போன்றவற்றை செய்யும்போது அந்த கவலைகள் தேவையற்றது என்பதெல்லாம் உங்களுக்கு புரியும். அதை தான் சொல்ல வர. அதுக்கப்புறம் மாணவ மாணவிகள்லாம் வீண் வாக்குவாதங்களில் இந்த அமாவாசையிலிருந்து ஈடுபடுவதை தவிருங்க. பழைய தவறுகளை திருத்து கொண்டு புத்துணர்ச்சியோடு இந்த அமாவாசையில் பாடங்களை படித்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் உங்கள் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிற கடக ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்க்கிற மாதிரி இருக்குது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள வாய்ப்பும் கிடைக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பணவரவு திருப்தி தரும். அதனால் உங்கள் நட்சத்திரக்காரங்க இதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் பூசம்ல பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து சாரி இந்த அமாவாசையிலிருந்து வழக்கு சம்பந்தமான முன்னேற்றம் காண நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தடை தாமதம் ஏற்படுவது சரியாகும். வீண் அலைச்சல் உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனம் ஒன்று தேவை. அதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு நல்லது. அப்புறம் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசைக்கு பிறகு மன உறுதியானது அதிகரிக்கும். சொத்துக்கள் அடைவதில் தடைகள் ஏற்படும். உயர்நிலையில் உள்ளவர்களோடு மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்குது. ஸோ பணவரவை கொஞ்சம் நீங்கள் மேலே வைத்துக்கிறது நல்லது. ஏன்னா பணவரவு இருக்கும்போது பணவரவுக்கு உண்டானதை எல்லாம் பார்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் நட்சத்திரத்துகளுக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசை எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த அமாவாசையில் ஒரு சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். இந்த பரிகாரம் மார்கழி அமாவாசைங்கிறதுனால செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மார்கழி அமாவாசையில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு வசந்தமானது வீசும். ஸோ வாழ்வில் வசந்த வீர நீங்கள் என்ன பரிகாரம் அமாவாசையில் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை நாள் அன்னைக்கு அரச மரம் இருந்தால் அந்த மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை அமாவாசை நாளில் காலை நேரத்தில் சுற்றி வரணும். உங்கள் கஷ்டங்கள் இதனால் விலகும். எப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த அமாவாசையில் மதியம் பதினோரு மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்திடணும். இதற்கு முதல்ல இரண்டு கைப்பிடி பச்சரிசி எடுத்து ஊற வைங்க. இரண்டு மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்திருங்க. தண்ணீரை அதுக்கப்புறம் நன்றாக வடிகட்டி வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சியில் பச்சரிசியை வந்து போட்டு அரைத்து விடுங்க. இதோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க, கூட ஏலக்காய் தூள் போடுங்க. இல்லை இரண்டு ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு வெல்லத்தோடு அரைத்து கொள்ளுங்க, உங்களோட விருப்பம். ஸோ ரெடி பண்ண இந்த பொடியை நீங்கள் மரம் இருக்கக்கூடிய இடத்துல கையில் எடுத்துகிட்டு கொண்டு போய் அரச மரத்தை இருபத்தேழு முறை வள வரீங்கல்ல, அப்போ அந்த அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசைனால் உங்கள் கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய துன்பம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அதை விட்டு விலகும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை கடக ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிஞ்சு கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.